சிம்ம ராசிக்காரங்க மிருத்யுஞ்சயர் வழிபாடு செய்யறது ரொம்ப நல்லதுங்க. பெரும்பாலும் அஷ்டம சனி காலத்தில் மிருத்யுஞ்சயர் வழிபாடு அமோக வளர்ச்சியை கொடுக்கும். அதே மாதிரி கவனிச்சிங்கன்னா ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை போடுங்க. இந்த வருடம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு கவனமாக இருக்க வேண்டிய காலமாக வருதுங்க. ரொம்ப ரொம்ப ஒரு எச்சரிக்கையா இருக்க வேண்டிய காலமாகவும், ஒரு செயல்களை செய்யக்கூடிய சமயத்திலையும் அல்லது ஒரு செயல்களை செய்யாம இருக்கக்கூடிய சமயத்திலையும் அதுல இருந்து ரொம்ப ஒரு விழிப்புணர்வாகவும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய காலம். அஞ்சாம் இடத்துல செல்லக்கூடியதான கிரகங்களினுடைய சஞ்சாரம் வம்ச அபிவிருத்தியை கொடுக்கும். 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானின் பார்வை அவங்களுக்கு விழுது. அதனால அந்த குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய ஐந்தாம் பாவத்திற்கு விழுகின்றபடியினாலே பல விதமான நன்மைகள் உங்களுக்கு ஏற்படுதுங்க. இதுல வந்து என்னன்னா அஞ்சாம் அதிபதியும் 11ஆம் அதிபதியும் பரிவர்த்தனை செய்து ஒரு யோகம். இதற்கு கிரக பரிவர்த்தனா யோகம் அப்படின்னு பேர். இந்த கிரக பரிவர்த்தனா யோகம் என்னங்க செய்யும் அப்படின்னா, ஐந்தாம் அதிபதி 11ஆம் அதிபதி குழந்தை பாக்கியத்தை கொடுப்பாங்க. சிவாய நமஹா. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். அம்மன் அருள் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சிம்மராசிக்காகிய உங்களுக்கு இந்த 2026 எந்த மாதிரியான பலன்கள்ங்கிறத கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். சிம்ம ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருடம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு கவனமாக இருக்க வேண்டிய காலமாக வருதுங்க. ரொம்ப ரொம்ப ஒரு எச்சரிக்கையா இருக்க வேண்டிய காலமாகவும், ஒரு செயல்களை செய்யக்கூடிய சமயத்திலையும் அல்லது ஒரு செயல்களை செய்யாம இருக்கக்கூடிய சமயத்திலையும் அதுல இருந்து ரொம்ப ஒரு விழிப்புணர்வாகவும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய காலம் இந்த வரக்கூடிய காலமாக அமையுது. ஏன் சுவாமி எடுத்த உடனே பயமுறுத்துற மாதிரி பேசுறீங்க அப்படின்னு நீங்க நினைக்கலாம். இதை நான் பல நல்ல விஷயங்களும் இதுல இருக்கு, பற்பல நல்ல விஷயங்களும் இருக்கு. இந்த வருடத்தினுடைய ஆரம்பங்கிறதே பாத்தீங்கன்னா ரொம்ப அமோகமாக இருக்குது. இந்த ஆரம்பத்தினுடைய கிரக பாதச்சாரத்தை கவனிச்சிங்க அப்படின்னா, அதாவது குரு பகவான் வக்ரம் பெற்று லாபஸ்தானத்திலே இருக்கிறார். லாபஸ்தானத்தில் குரு அமோக வளர்ச்சி, ஓகேவா? அடுத்தது கவனிச்சிங்கன்னா உங்களுடைய ஜென்மத்திலேயே கேது பகவான் உட்கார்ந்திருக்காரு. இந்த வருடத்தினுடைய ஆரம்பம் உங்களுடைய ஜென்மத்தில் கேது. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா சூரியன் புதன், உங்களுடைய அதாவது உங்களுடைய ராசிநாதன் சூரியன், உங்களுடைய தனஸ்தானாதிபதி புதன், உங்களுடைய லாபஸ்தானாதிபதி புதன், அதே மாதிரி உங்களுடைய சகோதர ஸ்தானாதிபதி சுக்கிரன், உங்களுடைய ஜீவனஸ்தானாதிபதி சுக்கிரன், உங்களுடைய அதாவது சுகஸ்தானாதிபதி செவ்வாய், அதே மாதிரி உங்களுடைய பூர்வ புண்ணிய பாக்கிய ஸ்தானாதிபதி செவ்வாய். இந்த 4 கிரகங்கள் இருக்கு இல்லைங்க, 7 கிரகங்கள் இருக்கு இல்லைங்களா? இந்த 7 கிரகங்களும் ரொம்ப முக்கியமான கிரகங்கள். இந்த 7 கிரகமும் என்ன செய்யுது அப்படின்னா, இந்த 7 பாவத்தினுடைய சஞ்சாரத்தை கொண்டதான இந்த 4 கிரகங்களும் சேர்ந்து உங்களுடைய 5ஆம் பாவத்துல உட்காரு. நல்லா கவனிங்க, இந்த 7 பாவத்தினுடைய சஞ்சாரத்தினுடைய சாராதிபதி யாருன்னா இந்த 4 கிரகங்கள். இந்த 4 கிரகமும் சேர்ந்து சிம்ம ராசியினுடைய 7, 6, 5ஆம் பாவத்துல உட்காரு. இது என்ன மாதிரியான அமைப்புன்னு கேட்டீங்க அப்படின்னா, நல்ல ஒரு பலன் கிடைக்க போகுது. குறிப்பாக வம்ச அபிவிருத்தி ஏற்படும். பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா வம்ச அபிவிருத்தி தான். ஏன்னா அவங்களுக்கு குழந்தைகள் மீது அதிக அன்பு கொண்டவங்க, ரொம்ப அக்கறை பாசம் அதெல்லாம் ரொம்ப இருக்கும். அந்த மாதிரி கொண்ட அவங்களுக்கு வந்து இப்ப இருக்கக்கூடியதான இந்த 5ஆம் இடத்துல செல்லக்கூடியதான கிரகங்களினுடைய சஞ்சாரம் வம்ச அபிவிருத்தியை கொடுக்கும். வம்ச அபிவிருத்தின்னா என்னன்னா, குழந்தை பிறக்கிறது வம்ச அபிவிருத்தியா அப்படின்னா, குழந்தை பிறக்கிறதும் வம்ச அபிவிருத்தி தானே ஒழிய குழந்தை பிறக்கிறது மட்டும் கிடையாது. அதாவது நீங்க ஒரு சிம்ம ராசிக்காரங்க, உங்களுக்கு கல்யாணம் ஆகாமல் இருக்கா, கல்யாணம் ஆகும். அல்லது உங்களுக்கு குழந்தை பிறக்க வேண்டிய சூழ்நிலையில் இருந்து கொஞ்ச நாள் ரொம்ப நாளா குழந்தை பிறக்காம இருக்கா, குழந்தை பிறக்கும். அல்லது உங்களுக்கு வந்து ஒரு பெண் குழந்தை, அவங்களுக்கு வந்து ஒரு பூப்படையாமல் ரொம்ப நாளா இருக்காங்க, அவங்களுக்கு பூப்படையக்கூடிய காலம் எப்ப வரும், இப்ப வரும். அது அல்லது உங்களுடைய குழந்தைக்கோ உங்களுடைய பையனுக்கோ உங்களுடைய பொண்ணுக்கோ திருமணம் ஆகிறதுல தாமதம் ஆயிட்டு இருக்கா, திருமணம் நடக்கும். உங்களுக்கு பையனுக்கோ அல்லது பொண்ணுக்கோ அவங்களுக்கு குழந்தை பிறக்கிறதுல தள்ளி போயிட்டு இருக்கா, அவங்களுக்கு குழந்தை பிறக்கும். அல்லது உங்க பேரனுக்கோ பேத்திக்கோ திருமணம் ஆகணுமா, குழந்தை பிறக்கணுமா, உங்களுடைய அடுத்த அடுத்த ஜெனரேஷனுக்கு எந்த மாதிரி தடை இருக்கோ அந்த தடையை விலக்குவாரு. அதுதான் வந்து இந்த வருடத்தினுடைய ஒரு அற்புதமான ஒரு நல்ல அமைப்பு சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஏற்படுது. அது வந்து ஒரு நல்ல அமைப்பாக ஏற்படுது. ஏன் இப்படி உறுதியா சொல்றீங்க, 5ஆம் இடத்துல எல்லா கிரகமும் போகுதே, இது எப்படி நீங்க உறுதியா நல்லதுன்னு சொல்றீங்கன்னா, 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானின் பார்வை அவங்களுக்கு விழுது. அதனால அந்த குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய 5ஆம் பாவத்திற்கு விழுகின்றபடியினாலே பல விதமான நன்மைகள் உங்களுக்கு ஏற்படுதுங்க. அதனால நல்ல ஒரு முன்னேற்றம், வாழ்க்கையிலே நல்ல வளர்ச்சிகள் ஏற்பட போகுது. கூடுதலா கவனிச்சிங்க, சிம்மராசிக்காரங்களுக்கு கவனிச்சிங்க அப்படின்னா, குரு பகவான் வக்கரம் பெற்று 11ஆம் பாவத்துல இருக்காரு. அதே மாதிரி உங்களுடைய 7ஆம் பாவத்துல சனி பகவானும் ராகு பகவானும் உட்கார்றாங்க. இந்த வருடம் ஆரம்பம் இப்படிதான் வருது. இதுல வந்து என்னன்னா 5ஆம் அதிபதியும் 11ஆம் அதிபதியும் பரிவர்த்தனை செய்து ஒரு யோகம். இதற்கு கிரக பரிவர்த்தனா யோகம் அப்படின்னு பேர். இந்த கிரக பரிவர்த்தனா யோகம் என்னங்க செய்யும் அப்படின்னா, 5ஆம் அதிபதி 11ஆம் அதிபதி குழந்தை பாக்கியத்தை கொடுப்பாங்க. ஏற்கனவே எனக்கு ஒரு ஆண் குழந்தை இருக்கு, இல்ல எனக்கு ஒரு பெண் குழந்தை வேணும், இல்ல ஏற்கனவே எனக்கு ஒரு பெண் குழந்தை இருக்கு, இப்ப ஒரு ஆண் குழந்தை வேணும், இப்படியெல்லாம் ஆசைப்படக்கூடிய நபர்களுக்கு, அதாவது ஏற்கனவே என்ன ஒரு இந்த மாதிரி இருக்காங்க ஜெண்டர், இன்னொரு ஜெண்டர் வேணும்னு ஆசைப்படக்கூடிய ஒரு தம்பதிகளுக்கு அவங்க ஆசைப்படும் மரியாதையே குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பை இந்த சமயத்துல உருவாகுது. ஏன்னா உங்களுடைய 5ஆம் அதிபதியும், அதாவது 5ஆம் அதிபதிங்கிறவர் புத்திரஸ்தானாதிபதி, அந்த புத்திரஸ்தானாதிபதியே குருதான், அவர்தான் புத்திர காரகன். அதனால சிம்மராசிக்காரங்களுக்கு புத்திர ஸ்தானாதிபதி ஆகட்டும் புத்திர காரகனாகட்டும் ரெண்டுமே குரு. அதனாலதான் பெரும்பாலும் முடைய சொன்ன சிம்ம ராசிக்காரங்களுக்கு குழந்தைகள் மீது ரொம்ப அன்பு இருக்கும். அவங்க குழந்தைகள் மீது ரொம்ப அக்கறையா பாத்துக்கக்கூடிய தன்மை இருக்கும் அவங்கள்ட்ட, சரிங்களா? அதனால இப்போ அந்த குரு பகவானினுடைய அந்த பார்வை அவங்களுக்கு வருது. குரு பகவானும் புத பகவானும் பரிவர்த்தனை வேற செஞ்சுக்கிறாங்க. இந்த வருடம் குழந்தை பாக்கியம், வம்ச அபிவிருத்திகள் அமோகமாக சிம்மராசிக்காரங்களுக்கு உண்டு. சரி, இந்த வருடம் அடுத்து நடக்கக்கூடியதான கிரக மாற்றம் என்ன, முக்கிய கிரகத்தினுடைய மாற்றம் என்ன அப்படின்னா, முதல்ல நடக்கக்கூடிய ஒரு பெரிய பிளானட்டரி டிரான்ஸ்மிஷன்னா சனி பகவான் தான். சிம்ம ராசிக்கு கவனிச்சிங்க அப்படின்னா சனி பகவான் அப்படிங்கிறவர் வந்து இப்போ 7ஆம் பாவத்துல இருக்காரு. 7ஆம் பாவம் அப்படிங்கிறது வந்து கலத்திரஸ்தானம் அப்படின்னு பேரு. இந்த கலத்திரஸ்தானாதிபதி கலத்திரஸ்தானத்துல இருந்து அஷ்டமஸ்தானத்தில் மறைகிறார். கூடுதலாக இதுக்கு என்ன பேர் அப்படின்னா அஷ்டம சனி அப்படின்னு பேர். சரிங்க, இந்த அஷ்டம சனி என்னத்தை கொடுக்கும் என்றால் கஷ்டத்தை கண்டிப்பாக கொடுக்கும். சரி, இதுல இருந்து எப்படி நம்ம விடுதலை அடையணும், எப்படி செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு சனிக்கிழமை தோறும் சனி பகவானை கும்பிட வேண்டும். சிம்ம ராசிக்காரங்க நிச்சயமா சனி பகவானை கும்பிடுங்க. ஒவ்வொரு சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு எள்ளு தீபம் ஏத்தி வைங்க. அதே மாதிரி வந்து சனி பகவானுக்கு உண்டான அநேக இது இருக்கு. அதுல முக்கியமானது என்னன்னு கேட்டீங்கன்னா அவருக்கு உண்டான காயத்ரி மந்திரம். அதாவது காக்கத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதயாது அப்படிங்கிறதான அந்த காயத்ரி மந்திரம். அதே மாதிரி அவருக்கு உண்டான அந்த ஆகம மந்திரம், பிரார்த்தனை மந்திரம் அப்படிங்கிறது நீலாஞ்சன சமாபாசம் ரவி புத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனீஸ்சரம் அப்படிங்கிறது அவருக்கு உண்டான அந்த ஸ்லோக மந்திரம். இதை வந்து எவ்வளவு தூரம் நீங்க பாராயணம் பண்ணி அவரை வழிபாடு பண்றீங்களோ, சனிக்கிழமையில 108 1008 என்ன முடியுமோ அதை திரும்ப திரும்ப ஜபம் செய்து அவரை வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக அவர் சனி பகவான் அஷ்டம சனினால் ஏற்படக்கூடிய உபாதைகள் கடுமையாக குறையும். சிம்மராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்லது நடக்கும். அதே மாதிரி சிம்மராசிக்காரங்க மிருத்யுஞ்சயர் வழிபாடு செய்யறது ரொம்ப நல்லதுங்க. பெரும்பாலும் அஷ்டம சனி காலத்தில் மிருத்யுஞ்சயர் வழிபாடு அமோக வளர்ச்சியை கொடுக்கும். அதே மாதிரி கவனிச்சீங்கன்னா ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை போடுங்க. எதுக்காக ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை போடணும் அப்படின்னா, ஆஞ்சநேயர் அப்படிங்கிறவர் வந்து சீதா பிராட்டிக்கு வந்து எப்படி அவர் வெற்றியை கொண்டு போய் சொன்னாரோ, அப்ப அந்த வெற்றியை சொல்லி கொடுத்ததுனால அவருக்கு வெற்றிலை மாலை போட்டு சீதா பிராட்டி ஆஞ்சநேயருக்கு சந்தோஷம் செய்தாள். அதனால ஆஞ்சநேயருக்கு நாமும் வெற்றிலை மாலை வழிபாடு செய்தால் ஆஞ்சநேயர் ரொம்ப சந்தோஷப்படுவார். அதனால இன்னொன்னு என்ன கேளுங்க, ஆஞ்சநேயர் மட்டும்தான் இந்த சனி பகவானினுடைய ஏழரை சனியினால் உபாதையை அடையாதவர். ஒண்ணு ஆஞ்சநேயர், இன்னொன்னு விநாயகப் பெருமான். அதனால ஆஞ்சநேயர் வழிபாடு நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானினுடைய தோஷத்தை கடுமையாக குறைக்கும். அதனால சனி பகவானுக்கு சனிக்கிழமையில 21 எண்ணிக்கை கொண்டதான அந்த வெற்றிலை மாலையே போடுங்க. கூட குறைச்சி இல்ல, கரெக்டா சொல்றேன், 21 எண்ணிக்கை இருக்கணும். அப்படி இருந்தால்தான் ரொம்ப ரொம்ப உயர்வான நன்மைகள் கிடைக்கும். அதை நான் வச்சு வழிபாடு பண்ணுங்க. அடுத்தது இந்த சிம்ம ராசிக்கு ஜென்மஸ்தானத்திற்கு குரு வராரு. எப்ப அப்படின்னு பாத்தீங்கன்னா டிசம்பர் மாதம் 22ஆம் தேதி வராரு. அதனால இப்ப இருந்தே வந்து மகான்கள் வழிபாடுகளை கையில வச்சுக்கணும். சிம்மராசிக்காரங்க வியாழக்கிழமை வியாழக்கிழமை சாய்பாபா, உங்களுக்கு எந்த சாமி பிடிக்கும்? வடலூர் ராமலிங்க அடிகளார் பிடிக்குமா, அல்லது ராமகிருஷ்ண பரமஹம்சர் பிடிக்குமா, விவேகானந்தர் பிடிக்குமா, அல்லது வந்து சத்குரு, எந்த சாமி எந்த மகான் உங்களுக்கு பிடிக்குமோ அவரை வழிபாடு செஞ்சு வாங்க. வியாழக்கிழமை தோறும் நல்ல பலன்கள் சிம்மராசிக்காரங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். சிவாய நமக. நாம இந்த பார்த்த எல்லாமே இந்த கிரகங்களினுடைய சஞ்சாரம் எல்லாமே வாக்கிய முறைப்படிங்க. வாக்கியம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு பொக்கிஷமான முறை. நம்மளுடைய முன்னோர்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள், பெரியோர்கள் எல்லாருமே சொன்னது எல்லாமே வாக்கிய முறைப்படிதான். முக்கியமாக நம்மளுடைய தென் தமிழகத்துல இருக்கக்கூடிய எல்லா ஆலயங்களாகட்டும், திருநள்ளாறு ஆகட்டும், சூரிய பகவானுக்கு இருக்கக்கூடிய சூரியனார் கோயில் திங்களூர்னு சொல்லக்கூடியது சந்திரனுக்கு, அங்காரகனுக்கு உண்ட அதே மாதிரி வந்து வைத்தீஸ்வரன் கோவில், புத பகவானுக்கு இருக்கக்கூடிய திருவெண்காடு, குரு பகவானுக்கு இருக்கக்கூடிய ஆலங்குடி, அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி பகவானுக்கு இருக்கக்கூடியதான சனி பகவானுக்கு திருநள்ளாறு கோயில், சுக்கிர பகவானுக்கு கஞ்சனூர், ராகு பகவானுக்கு திரு நாகேஸ்வரம், கேது பகவானுக்கு கீழ பெரும்பள்ளம், அதே மாதிரி பாத்தீங்கன்னா திருக்கடையூர், நம்ம எல்லாம் 60ஆம் கல்யாணம் செய்வதற்கு ரொம்ப பிரத்யட்சமான கஷேத்திரம். மாதிரி பல பல கோவில்கள், ஆதீனத்திற்கு உண்டான கோவில்கள், அதே மாதிரி வந்து பல மடங்களுக்கு உண்டான கோவில்கள், நம்மளோட தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஆலயங்களிலும் 99% எல்லா கோயிலும் பாத்தீங்க அப்படின்னா வாக்கிய முறைப்படி தான் அனுஷ்டானம் பண்றாங்க. அதனால நாமும் வாக்கிய முறைப்படியே அனுஷ்டானம் செய்வோம். அதனால அதுபடி செய்தால்தான் மிக மிக நல்லது. நம்ம ஜாதகம் எழுதுனீங்க, அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம், அது வாக்கிய முறையோ திருக்கணிதமோ அதுக்கு அது சம்பந்தம் இல்லை. ஆனா நம்ம கோயில் அனுஷ்டானம், நம்மளுடைய கடைபிடிப்பு, நம்மளுடைய வழிமுறைகள் எல்லாமே வாக்கிய முறைப்படி இருப்பதே நல்லது, சிறப்பானது. அதனால வாக்கிய முறைப்படிதான் இந்த 2026ல எல்லா கிரகங்களினுடைய பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி ஆகட்டும், ராகு கேது பெயர்ச்சி ஆகட்டும், குரு பெயர்ச்சி ஆகட்டும், எல்லா கிரகங்களினுடைய பெயர்ச்சியும் இந்த 2026ல நடக்குதுங்க. அதனால இந்த வருடம் ரொம்ப முக்கியமான வருடமாக இருக்கிறது. நம்ம சொல்லக்கூடியது எல்லாமே வாக்கிய முறைப்படி அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். முன் சொன்ன மாதிரி இறைவனை வழிபாடு பண்ணுங்க, நல்ல பலன்கள் பூரணமாக கிடைக்கும். சிவாய நமக.